வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டை ஹோட்டல் சகுந்தலாவில் திருநெல்வேலி நாட்டுப்புற கலைஞர்கள் வாழ்வுரிமை சங்கம் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்தல், சங்கத்தின் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தல், வரவு செலவு சரிபார்த்தல் ஆகிய நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுச்சங்கத்திற்கு தலைவர் பி. பொன்பாண்டி, துணைத் தலைவர்கள் சரவணன், எஸ். ஜேக்கப், பொதுச் செயலாளர் க. சக்திகுமார், இணைச் செயலாளர் இசக்கிமுத்து, பொருளாளர் எஸ். சிவகுருநாதன், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் மகளிரணி தலைவி ஜமுனாராணி, துணைத் தலைவர் சிநேகரூபா, செயலாளர் எஸ். சுப்புலட்சுமி, பொருளாளர் ஆர். முருகேஸ்வரி, உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் பாலசுப்ரமணியன், சண்முகம், ஆறுமுகம், சுந்தரம்பிள்ளை ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இக்கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை நாட்டுப்புற கலைஞர்கள் வாழ்வுரிமை சங்கம் செய்திருந்தது.
வாழ்வுரிமை சங்கத்தின் செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மீண்டும் தலைவராக திரு பொன்பாண்டி அவர்களை தேர்வு செய்துள்ளார்கள். செயலாளராக திரு சக்திகுமார் அவர்கள் செயலாளராகவும், பொருளாளராக திரு சிவகுருநாதன் அவர்கள் பொருளாளராகவும், துணைத் தலைவராக சேக்கப் அவர்களும், துணைத் தலைவராக சரவணன் அவர்களும், துணைச் செயலாளராக இசக்கிமுத்து அவர்களையும், மகளிரணி தலைவியாக திரு ஜமுனாராணி அவர்களையும், துணைத் தலைவராக சினேகா அவர்களையும், பொருளாளராக முருகேஸ்வரி அவர்களையும், செயலாளராக திரு சுப்புலட்சுமி அவர்களையும் இந்த கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டன. உயர்மட்ட குழு உறுப்பினர்களாக மரியாதைக்குரிய கே.எம். சுந்தரம்பிள்ளை அவர்களையும், திரு பாலசுப்ரமணியன் அவர்களையும், திரு சண்முகம் அவர்களையும், நாதஸ்வர கலைஞர் ஆறுமுகம் அவர்களையும் இந்த சங்க கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டன. இந்த சங்க கூட்டத்தின் மூலமாக நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அரசிலிருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகளை பெற்றுத் தருவதற்கும் இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மரியாதைக்குரிய திரு மாசான பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. என் பேர் பொன்பாண்டி, நாட்டுப்புற கலைஞர்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் தலைவர்.
மகளிர் அணியை நாங்கள் நான்கு பேர்களும் சேர்ந்து ஒரு ஆலமரமாக நின்று, சொல்லுங்க, ஆலமரமாக நின்று வருகின்ற பறவைகளுக்கு எப்படி ஆலமரம் அடைக்கலம் கொடுக்கிறதோ, அதுபோல இன்னும் வருகின்ற உறுப்பினர்களை அரவணைத்து இந்த சங்கத்தை மென்மேலும் வளர்வதற்கு எங்களால் முடிந்த அளவு உறுதுணையாக நின்று கண்டிப்பாக இந்த சங்கத்தை மீண்டும் மீண்டும் மென்மேலும் வளர்ப்போம் என்று உறுதிமொழி அளிக்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.